சொல்லடி பெண்ணே, காதல் இதுதானா? இரவா பகலா குளிரா வெயிலா என்
அம்மா மாலினி, சொல்லு மாலினி. அம்மா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குமா, அதனால நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன். மாலினி நானும் வரேன்டி, எனக்கும் மனசு கஷ்டமா இருக்கு, நானும் வரேன்டி. சரிம்மா வாங்க, பிருந்தாவும் கூப்பிடலாண்டி. இங்க பாருமா, அக்கா வந்து நான் வரமாட்டேன். பிருந்தாவில ஒன்று கூப்பிடாத, பிருந்தா வரது எனக்கு சுத்தமா பிடிக்கலம்மா. நீ வேணா அவ கூட வா, நான் கிளம்புறேன். வேண்டாண்டி, இரு நானே வரேன், நம்ம ரெண்டு பேரும் போலாண்டி. பிருந்தா வேண்டாம் வா. ம் வாங்கம்மா போலாம்.
வணக்கம் ஐயர்.
வணக்கம் ஐயர்.
வணக்கம் கார்த்திக், சங்கவி வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம் ஐயர். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன்பா.
ஐயர் பூஜை பண்ணணும்.
யார் பேர்லம்மா பூஜை பண்ணணும்? சங்கவி பேருல.
என்னங்க?
சங்கவி.
என்னோட பேர்ல வேண்டாங்க,
அப்புறம் யார் பேருல?
அத்தை பேர்லங்க.
என்ன சொல்ற சங்கவி?
ஆமாங்க, அத்தை என்னதான் வெறுத்தாலும் அவங்க உங்க அம்மா, அவங்க உங்களுக்கு அம்மாங்க. என்னை திட்டலாம், என்ன வேணா பேசலாம், ஆனா அவங்க ஒரு கோவத்துல பேசுறாங்க. வேணும்னு அந்த மாதிரி பேசுறது இல்லைங்க. அத்தை ஏன் அந்த மாதிரி பேசுறாங்க? நான் உங்களை பிரிச்சுட்டேன் அவங்க கிட்ட இருந்து. இந்த கோவத்துல என்னை அப்படி பேசுறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் அந்த கோவம் இருக்கும் இல்லைங்க. இங்க பாருங்க, அதனால அத்தை பேர்லயே அர்ச்சனை பண்ணலாம்.
சங்கவி சொல்லிட்டல, அப்ப எனக்கு என்ன? நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே தான் சங்கவி.
ம் சரிங்க.
இந்த மாதிரி மருமக கிடைச்சிருக்க அவங்க கொடுத்து வச்சிருக்கணும். சங்கவி பூஜை பண்ணிட்டு வரேன்.
ம் சரிங்க ஐயர்.
சங்கவி ராசி நட்சத்திரம் சொல்லு.
என்னங்க சொல்லுங்க.
பேரு சொல்லிருப்பா. சாரதா துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம். சாரதா துலாம் ராசி விசாக நட்சத்திரம். சரிப்பா கார்த்திக், நான் பூஜை பண்ணிட்டு வரேன். ம் சரிங்க ஐயர். சங்கவி, நான் ஒன்னு உன்கிட்ட கேட்கலாமா?
ம் கேளுங்க.
எங்க அம்மா உன்னை பத்தி என்னெல்லாம் கேள்வி கேட்டாங்க, ஆனா நீ அவங்க பேருக்கே அர்ச்சனை பண்ற.
இங்க பாருங்க, அததான் நான் சொன்னேன்ல, ஒரு கோவத்தை சொல்லியிருப்பாங்க.
எனக்கு புரியுது சங்கவி, கோவத்துல சொல்லியிருக்காங்கன்னு. ஆனா உன்னை அந்த மாதிரிலாம் பேசிருக்க கூடாது. எனக்கு கஷ்டமா இருக்கு சங்கவி, உன்னை பார்த்து அந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கவே கூடாது.
இங்க பாருங்க, பரவாயில்ல விடுங்க. அவங்க யாரு? உங்களுக்கு அம்மா, எனக்கு ஒரு மாமியார். அதனால நீ திட்டினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு அம்மா எப்படி திட்டுவாங்க அதே மாதிரிதான் மாமியாரும். ஆனா அத்தை நான் உங்களை பிரிச்சுட்டேன், அதனால நீ திட்டுறாங்க. ஏன்னா அத்தைக்கு நீங்க தானே செல்ல பையன். நான் அத்தை கிட்ட உங்களை பிரிச்சுட்டேன்ல.
இங்க பாரு சங்கவி, யாரு சொன்னா? நீ ஒன்னும் பிரிக்கல. அதுக்கு காரணமே எங்க அக்கா தான். எங்க அக்கா தான் எங்க அம்மாவை பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்க அம்மா இந்த மாதிரி என்னைக்குமே பண்ண மாட்டாங்க. இங்க பாரு சங்கவி, நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ. கண்டிப்பா நம்ம அந்த வீட்டுக்குள்ள போவோம். கண்டிப்பா அம்மா மனசு மாறும்.
எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, நம்ம கண்டிப்பா போவோம்.
சங்கவி.
ஐயர்.
இந்தாம்மா இந்த தட்டை வாங்கிக்கோ.
ம் சரிங்க ஐயர். சரிங்க ஐயர், அப்ப நாங்க வரோம்.
போயிட்டு வரோம் ஐயர். ம் சரிங்கப்பா.
அம்மா மாலினி, என்னம்மா உனக்கு அண்ணனை பிடிக்காதுன்னு சொன்ன, ஆனா நீ அண்ணன் பேருக்கு அர்ச்சனை பண்ணியிருக்க. நீ தானமா சொன்ன உனக்கு அண்ணனை பிடிக்காதுன்னு, அப்ப எதுக்குமா அண்ணன் பேர் அர்ச்சனை பண்ண சொல்லுமா? இங்க பாருடி, எனக்கு கார்த்திக்னா அவ்வளோ பிடிக்கும். என்னோட செல்ல பையனே கார்த்திக் தாண்டி. இன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்துல அந்த மாதிரி சொல்லிட்டேன், ஆனா என்னால கார்த்திக் இல்லாம வாழ முடியலடி. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா? அப்ப எதுக்குமா அண்ணனும் அண்ணியும் வீட்டுட்டு வெளியே துரத்துன? இங்க பாருடி, அண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காத. எனக்கு மருமகளா கிடையாதுடி, எனக்கு என்னோட பையன் மட்டும்தான். என்னம்மா நீ இப்படி பேசிட்டு இருக்க? அக்கா மட்டும் லவ் மேரேஜ் பண்ண ஒத்துக்கிட்ட, ஆனா அண்ணனை ஏமா ஒத்துக்க மாட்டீர? பிருந்தா லவ் மேரேஜ் பண்ணாதா இல்லைன்னு சொல்லல, ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்களே. ஆனா உங்க அண்ணன் அந்த மாதிரியா பண்ணா? அட்லீஸ்ட் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, அம்மா நான் இந்த பொண்ணை லவ் பண்றேன், எனக்கு கட்டி வைமானு. ஆனா அவன் என்கிட்ட சொன்னானா? என்கிட்ட சொல்லாம தானே இந்த கல்யாணம் பண்ணா. அப்ப எப்படி நான் மட்டும் ஏத்துக்குவேன்? இங்க பாருடி, நான் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டேன். கார்த்திக் மட்டும் என் கூட வந்தா வரட்டும், இல்லைன்னா அவன் வரவே வேண்டாம். பரவாயில்லையாமா? அப்போ நீ அண்ணன் இல்லாம வாழுவ, இதுதான் நீ பையன் மேல வச்ச பாசமா? எனக்கு நல்லா புரியுதுமா, அண்ணன் இல்லாம நீ நல்லா வாழுவேன்னு. மாலினி, மாலினி, தயவு செய்து என் மனசை கஷ்டப்படுத்தாதடி. நான் ஏற்கனவே மன உடைச்சல இருக்கேன், இன்னும் நீ என் மனசை கஷ்டப்படுத்தாத. அப்புறம் என்னம்மா? அம்மா தயவு செய்துமா அண்ணா நீ ஏத்துக்கோமா. அண்ணா நீயும் திருப்பி வீட்டுக்கு கூப்பிடுமா, ப்ளீஸ்மா, எனக்காக கூப்பிடுமா. என்னால அண்ணா இல்லாம நிச்சயத்தை பண்ண முடியாது, அதெல்லாம் என்னால முடியாதுடி. கண்டிப்பா நான் அவளை மருமகளை ஏத்துக்க மாட்டேன், அது என்னைக்குமே நடக்காதுடி. அம்மா ப்ளீஸ்மா, அண்ணா இல்லாம நம்ம எப்படிமா இருக்க முடியும்? நம்ம கிட்ட அவ்வளவு பணம் இருக்கு, ஆனா நம்ம கூட அண்ணா இல்லலம்மா. நமக்கு பணமா முக்கியம் இல்ல தானம்மா? நம்மளோட உறவு தானமா முக்கியம். பணம் இப்ப இருக்கும், நாளைக்கு இருக்காது, நம்மளால சொல்ல முடியாது. ஆனா இந்த உறவு இப்ப போனா திருப்பி கிடைக்குமாமா? இங்க பாருமா, நல்லா யோசிச்சு நல்ல முடிவா எடு. நான் அதுதான் சொல்லுவேம்மா. சரி வாமா, நம்ம போலாம். ம் சரிடி. அம்மா அங்க பாரு. என்னங்க?
என்ன சங்கவி, வீட்டுக்கு போலான்னு சொன்னல?
இல்லைங்க, நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கோவிலுக்கு வரோம். கல்யாணத்துக்கு அப்புறம் இப்பதானங்க வரோம். கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலான்னு நினைச்சேங்க.
சரி சங்கவி, இப்பாச்சு போலாமா? கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சு.
ம் சரிங்க.
அம்மா, என் மேல கோவம் இன்னும் போலியாமா? அம்மா என்கிட்ட பேசுங்கம்மா. நீங்க பேசாம என்னால இருக்க முடியலம்மா. மாலினி.
அண்ணா. யாரடி உனக்கு அண்ணா? அக்கா. எவன்டி உனக்கு அண்ணா? இவனா? நான் அன்னைக்கே சொன்னலடி இவன் செத்துட்டானே, அப்புறம் என்னடி உறவு கொண்டாடிட்டு இருக்க? இவெல்லாம் உனக்கு ஒரு அண்ணா. சீ.
என்னடா சென்டிமெண்ட் கிரியேட் பண்றியா? அழுது எல்லா காட்சியும் சாத்திக்கலான்னு பாக்குறியா? அது நான் இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே நடக்காதுடா. அழுது எப்படி அம்மா மனசை மாத்தலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க, அதுதானே உண்மை?
அக்கா.
யாருடா உனக்கு அக்கா? அக்கான்னு கூப்பிட்ட அவ்வளோதான். கார்த்திக், இதெல்லாம் உனக்கு தெரியாதுடா. எல்லாம் உனக்கு அவ சொல்லி கொடுத்திருப்பா. அவ உனக்கு ஸ்க்ரூ கொடுக்கறா, நீ அப்படியே தலையாட்டு பொம்மை மாட்டி ஆடுற, உன்னை அவ ஆட்டி வைக்கிறா. இல்ல இந்த மாதிரி என்னைக்குமே பண்ணாதவ, அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறவன். ஆனா அவ உன்னையே மாத்திட்டாள. அக்கா அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா. ஆய மூடிடுடி. எவடி உனக்கு அக்கா? நல்லா இருந்த தம்பிய மாத்திட்டல, இல்ல நல்லா இருப்பியாடி?
அக்கா போதும்.
என்னடா அவளுக்கு வக்காலத்து வாங்குறியா? கண்டிப்பா சொல்றேன்டா, நல்லாவே இருக்க மாட்டா.
அக்கா போதும்னு சொன்னேன். இதுக்கப்புறம் நீ பேசுன நான் மனுஷனா இருக்க மாட்டேன்க்கா.
பிருந்தா போதுண்டி, வாய மூடு. இது ஒண்ணு வீடு கிடையாது, இது கோவில். இந்த மாதிரி பேசிட்டு இருக்க, வாய மூடிட்டு வா, வீட்டுக்கு போலாம். வாடி. வரமா.
ஹலோ.
ஹலோ சமந்தி, சொல்லுங்க சமந்தி.
சம்மந்தி,
ம் சொல்லுங்க.
நான் ஒன்று சொல்லுவேன், நீங்க தப்பா நினைக்க கூடாது.
ம் சொல்லுங்க சமந்தி, பரவாயில்ல.
மதனுக்கும் மாலினிக்கும் நாளைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணலாமா?
என்ன சமந்தி இப்படி சொல்றீங்க? எவ்வளோ வேலை இருக்கு.
இங்க பாருங்க சம்மந்தி, அதுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சம்மந்தி, நிச்சயதார்த்தம் எதுக்கு? நம்ம வேணா கல்யாணத்துக்கு முதல் நாள் பண்ணிடலாமா? நாளைக்கு வேண்டாமே சம்மந்தி, அதுக்காக நிறைய ஏற்பாடு இருக்கு சம்மந்தி.
அதுதான் சொல்றேன்ல சம்மந்தி, அதுக்கு நீங்க கவலைப்படாதீங்க. எல்லா ஏற்பாடும் நாங்க பண்ணிக்கிறோம். நீங்க ரெடியானா மட்டும் போதும். நீங்க எந்த செலவும் பண்ண வேண்டாம் சம்மந்தி.
அது எப்படி சம்மந்தி, நாங்க தானே செலவு பண்ணணும்.
இங்க பாருங்க சம்மந்தி, பரவாயில்ல விடுங்க. நீங்களாம் எந்த செலவும் பண்ண வேண்டாம், நாங்க பண்ணிக்கிறோம் சம்மந்தி. நீங்க ஓகே மட்டும் சொல்லுங்க, அது போதும் எங்களுக்கு. என்னோட பையன் தான் சம்மந்தி சொன்னா, சிம்பிளா இருந்தாலும் பரவாயில்லப்பா, ஒரு சின்ன என்கேஜ்மெண்ட் பண்ணிடலாம், கல்யாணம் வேண்டாம் வேணா பிரம்மாண்டமா பண்ணிடலாம், நாளைக்கு என்கேஜ்மெண்ட் வச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொன்னான். நீங்க தான் சொல்லணும் சம்மந்தி, என்ன சொல்றீங்க? உங்களுக்கு சம்மதமா?
சரி சம்மந்தி, எங்களுக்கு சம்மதம் தான், நாளைக்கே பண்ணிடலாம்.
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, அதற்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறேன். நீங்க சொன்ன மாதிரி செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு கல்யாணம் வச்சுக்கலாம்.
ம் சரிங்க சம்மந்தி, நீங்க எங்களுக்கு சம்மதி கிடைச்சதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
சரிங்க சம்மந்தி, அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்றேன். நான் போனை வைக்கிறேன் சம்மந்தி.
ம் சரிங்க சம்மந்தி. அம்மா என்னம்மா சொன்னாங்க? நாளைக்கு உனக்கும் மதன் மாப்பிள்ளைக்கும் என்கேஜ்மெண்ட் ஆமா. அம்மா என்னம்மா நாளைக்கே வா? ஆமாடி, அதுக்கான எல்லா ஏற்பாடும் அவங்களே பண்றாங்களாமா. ஏம்மா இவ்வளோ அவசரப்படுறாங்க? நான் வேணா இதை பத்தி மதன் கிட்ட பேசுறேம்மா. இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நாளைக்கு அவங்க சொன்ன மாதிரி நிச்சயதார்த்தம் நடக்கட்டும். அம்மா அண்ணா இல்லாமையா? ஆமாடி, அது எப்படிம்மா அண்ணா இல்லாம? அண்ணனும் வேணும்லம்மா. அண்ணா இல்லாம அந்த ஃபங்க்ஷன் எனக்கு வேண்டாமா.
ஏண்டி நீ என் மனசு கஷ்டப்படுத்துற? நான் ஒன்னும் கஷ்டப்படுத்தலமா. அண்ணா இல்லாம இந்த ஃபங்க்ஷன் எப்படிமா? அதனாலதான் கேட்டேன். நான் ஒன்னும் உன் மனசை கஷ்டப்படுத்தலமா. இங்க பாரு மாலினி, எனக்கு நல்லாவே புரியுது. கார்த்திக் இல்லாம இந்த நிச்சயதார்த்தம் நல்லா இருக்காது. அது எனக்கே தெரியும்டி. என்ன பண்றது, நம்ம சூழ்நிலை அப்படி. மதன் வீட்ல கேட்டா என்னம்மா சொல்றது? மாலினி, ஏதாச்சும் சொல்லிருக்கலாண்டி. என்னமோ பண்ணுமா. அண்ணா அண்ணா இல்லாம இந்த ஃபங்க்ஷன் நல்லா இருக்காது, அது மட்டும் நான் சொல்றேன். மாலினி, எனக்கு தெரியுதுடி உன் மனசுல எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு. நீ சொன்ன மாதிரி கார்த்திக் இல்லாம ஃபங்க்ஷன் கண்டிப்பா நல்லா இருக்காதுடி. என்ன பண்றது, அதுதான் நம்ம விதி. அந்த விதியை மாத்த முடியுமா?